வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் ஒரு ரெண்டு பாடத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க்கையில் ஷார்ட்கட்டே எடுக்காதீங்க. இந்த ஷார்ட்கட்டுங்கிறத ஹிந்தியில் ஜுகாட் அப்படிம்பாங்க. எப்படியாவது கட்டப்பட்டு வேலை செய்ய வைக்கணுங்கிறது, அதாவது ஒட்டு சூஸ்திரம்லாம் போட்டு காத்தாடி எழுப்புற மாதிரி. வாழ்க்கையில் நீங்கள் அது மாதிரி பண்ணீங்கன்னா எப்போ உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக ஏதாவது விஷயம் நடக்கிறச்ச அந்த பீஸ் பீஸாக அந்த பிளானெல்லாம் கைண்டு போயிடும். வாழ்க்கையில் இந்த ஷார்ட்கட்டே எடுக்காதீங்க. இதை நான் சின்ன வயசுலேருந்து நிறைய பார்த்துருக்கேன். என் 12th ஸ்டாண்டர்டில் நான் எழுதும்போது கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு கிளப்பி விட்டேன். படிக்கிறதையே மூடே அவுட் ஆக்கிட்டாங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனதுங்கிறது ஒரு பெரிய ரூமர். நீங்கள் அதை கேட்குறீங்களோ இல்லையோ, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அதை பெருசாக்கி அப்புறம் உங்களுக்கு படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மூடே போயிடும். அந்த கொஸ்டின் பேப்பர் கையில் கிடச்சிதுன்னா நம்ம குயிக்காக பார்த்து ஆன்சர் எழுதி நம்ம சென்டம் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு ஒரு Shortcut. நம்மளுக்கு எக்ஸாமில் ஒரு விஷயம் தெரியலன்னா பக்கத்து பையனை பார்த்து காப்பி அடிச்சிடலாம் அப்படிங்கிறது இன்னொரு ஈஸி. இதெல்லாம் நான் ரெகுலராகவே என் லைஃப்பில் நான் பார்த்தது. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, முழுத்த அனுபவத்தில் கடைசி இன்னும் ஒரு மாதிரி லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆன அப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் 12ஆம் கிளாஸில் என்ன மார்க் வாங்கினேன்னு என்னை யாரும் கேட்டது கிடையாது. இது வரைக்கும் நான் என்ன டிகிரி படித்தேன்னு யாரும் என்னை கேட்டது கிடையாது. நானாக மக்கள் என்னை ஆடிட்டர்னு தப்பாக பார்க்கறச்ச தான் இல்லைங்க நான் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். இது வரைக்கும் யாரும் என் டிகிரி சர்டிஃபிகேட்டும் கேட்டது கிடையாது. நான் எப்படி பாஸ் பண்ணேன்னு கேட்டது கிடையாது. கேட்டிருந்தா சொல்லியிருப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாஸ் பண்ணேன். பல பேப்பரை பல வாட்டி எழுதி பாஸ் பண்ணேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்னதுனால முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறினால அதை முடித்தேன். அதே மாதிரி அதுக்கப்புறமா என்ன நீ என்ன படித்த, எப்படி பண்ண, எப்படி வாழ்க்கையில் முன்னேறின அப்படின்னு யாரும் கேட்கல. மேபி நான் கரெக்டாக மார்க் வாங்கி படித்து பாஸ் பண்ணி எனக்கு ஒரு MBA சீட்டு கிடச்சிருக்கலாம். நான் ஒரு கார்ப்பரேட் லைஃபுக்கு போயிருக்கலாம். இன்னும் ஈஸியாக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். பட் இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த ஷார்ட்கட்லாம் நான் எடுக்கலை. நான் கொஸ்டின் பேப்பருக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. நான் வந்து காப்பியும் அடித்தது கிடையாது. நான் வந்த மார்க்கை பற்றி கவலை ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்கும். நம்ம எதிர்பார்த்தது நடக்கலைங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்கும். ஆனால் நான் இந்த ஷார்ட்கட்லாம் எடுத்ததே கிடையாது. இந்த ஷார்ட்கட்லாம் எடுத்தேன்னா டெஃபினட்டாக இது சரியில்லை, அது லைஃப்பில் பலன் கொடுக்காதுங்கிறது பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது மாரலி தப்புன்னு அப்போ நான் அதை பண்ணலை. கடைசியில் பல இது வந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோன்ற மாதிரி ஒரு 44 45 வயசு வரைக்கும் கான்ஸ்டண்ட்டாக ஒரு பேட் லக்குன்னு சொல்லலாம், நேரங்காலம் சரியில்லைன்னு சொல்லலாம், இல்லை நான் ஏதாவது ப்ராசஸில் ஒரு அல்ப இதில் தப்பு பண்ணியிருக்கலாம். எப்பெல்லாம் நான் என் லைஃப்பில் கொஞ்சம் அவசரத்துக்கு ஒரு Shortcut ட்ரை பண்ணேனோ சின்ன சின்ன விஷயத்தில், அப்பெல்லாம் வாழ்க்கையில் பெரிய பின்னடைவு சந்திச்சிருக்கேன். ஒரு மாதிரி ஏறி வாழ்க்கையில் அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஷார்ட்கட்டை தேடி போய் வாழை மரத்துலேருந்து சறுக்கி கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்கிட்டது எனக்கு பல அனுபவங்கள் உண்டு பிஸ்னஸில். கடைசியில் at one point of time நான் முடிவெடுத்தேன், இனிமேல் நான் வந்து ஒன்றும் பொருளை வாங்கி வச்சு அதை விற்க போகிறதில்ல அப்படின்னு முடிவெடுத்தேன். அண்ட் எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல புஷ் பண்ண மாட்டேன்னு டிசைட் பண்ணேன். அது 17 வருஷம் ஆகுது இப்போது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எனக்கு ஒரு மாதிரி சக்ஸஸ்ங்கிறத பார்த்தேன். ரிலாக்ஸ்டாக இருந்தேன். மெதுவாக ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி எடுத்தேன். இன்றைக்கும் நான் சொல்கிறது என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸில் ஷார்ட்கட்டே கிடையாது. நம்ம த்ரூ the long hall ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறத திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன். ஒரே நாளில் நீங்கள் லாட்ரி சீட் அடித்து கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்படியே நீங்கள் லாட்ரி சீட் அடித்து கோடீஸ்வரன் ஆனாலும் வாழ்க்கை உங்களை பின்னாடி எங்கேயோ கொண்டு போய் தள்ளிடும். ஏன்னா லாட்ரி அடித்த முக்கால்வாசி பேர் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் கோல் விட்டவன் தான் ஜாஸ்தி. பணம் சம்பாதிக்கிறதோட பணத்தை நிறுத்தி வச்சுக்கிறதுங்கிறது இன்னும் பெரிய ஸ்கில். பணம் சம்பாதிக்கிறதே கஷ்டம் நிறைய பேர் நீங்கள் நம்புறீங்க. ஆனால் பணம் சம்பாதிக்கிறதோட அந்த சம்பாதிச்ச பணத்தை விடாமல் நிறுத்தி சேர்த்து வச்சு தேக்கி அதை மல்டிப்ளை பண்ணுறதுங்கிறது தான் ரியல் ஸ்கில். அது நான் ரொம்ப லேட்டாக தான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டேன். ஒன்ஸ் அது நம்ம ஷார்ட்கட்டை அவாய்ட் பண்ணணும். லாங் ஹாலுக்கு மெதுவாக வருஷம் கணக்காக பெருமையாக இருந்தால் தான் நம்மளை தேடி வரும்னு தெரிஞ்சப்புறம் நம்மளுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸாக பார்த்தேன். அடுத்தது ரெண்டு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஹியூமன் பீயிங்கிறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. அவங்கள நீங்கள் டீப்பாக ஸ்டடி பண்ணாதான் அவன் என்ன நினைக்கிறான், அவன் எது மாதிரி ஆள், அவனோட டீப் மீனிங் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது மாதிரி ஆட்கள் நிறைய ஹிண்ட்ஸும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அவங்கள ஸ்டடி பண்ணாமல் விட்டுட்டோம்னா நம்ம வந்து அவங்கள வந்து டீப்பாக நம்ம அவங்கள நம்பிடுவோம். நம்பிட்டு கடைசியில் அவன் நம்மளை கவுத்துருவான், உலகமே நம்மளை ஏமாற்றிடுச்சுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவனுக்கு என்ன வேணுங்கிறது அவன் ஹிண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான் நம்மளுக்கு. அந்த ஹிண்ட்ஸை படிக்காதது உங்கள் தப்பு, என் தப்பு, மெயின்லி என் தப்பு. நான் என்ன பண்ண நினைக்கிறான், அவனுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படின்னு நான் ஒருத்தர் படிக்காமல் இருந்தேன்னா அது என் தப்பு. அதை விட்டுட்டு நாளைக்கு அவன் என்னை முதுகில் குத்திட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், நான் இதெல்லாம் இவனுக்கு செஞ்சேன், எனக்கு அவன் திரும்பி ஒன்றும் செய்யலை அப்படின்னு பல வாட்டி நம்மளுக்கு தோணும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தால் நீங்களே டீப்பாக அவனை படித்து வச்சுருப்பீங்க. ஒரு ஒரு மூவும் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நண்பன் அப்படிங்கிறவனையும் நீங்கள் டீப்பாக ஸ்டடி பண்ணி வச்சுக்கணும். இன்ஃபேக்ட் நண்பனை இன்னும் டீப்பாக ஸ்டடி பண்ணணும். ஏன்னா அவனை நீங்கள் நம்ப போகிறீங்க. நம்பினீங்கன்னா நாளைக்கு அவனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு வந்ததுன்னா உங்களுக்கு மனசு இன்னும் வருத்தமாக இருக்கும். அதனால் அவனை டீப்பாக படிக்கணும். யாரை நம்பணும் அப்படிங்கிற கேள்வி அடுத்த பெரிய கேள்வியாக நம்மள்கிட்ட வந்து சேரும். அடுத்துக்கு பதில் யாரையும் நம்ப முடியாது, சொந்தத்தையே நம்ப முடியாது. இப்போல்லாம் அண்ணன் தம்பியை அவனும் நம்புறதில்ல. ஆனால் எவனா நம்மகிட்ட நைஸாக பேசினா நம்பி ஏமாந்துடணும். ட்ரஸ்ட் பட் வெரிஃபை அப்படின்னு சொன்னார் பால் வோல்கர் அப்படின்னு ஒரு பெரிய அமெரிக்கன் பேங்கர். நீங்கள் யாரை வேணால் நம்பலாம், நம்புங்க. நம்பாட்டா தப்பாக போயிடும், வாழ்க்கையை நடத்த முடியாது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நீங்கள் நம்புங்க, ஆனால் அவர் கரெக்டாக இல்லையான்னு வெரிஃபை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வெரிஃபிகேஷன்னால் அந்த இன்னொரு ஆளும் கோச்சிக்க மாட்டோம். அப்போது வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் அவன் நம்பிக்கை உள்ளவனா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதனால் ட்ரஸ்ட் பட் வெரிஃபை, இதுதான் மந்திரம். அதனால் வாழ்க்கையில் ஷார்ட்கட்டுங்கிறத தொடாதீங்க, எல்லாரையும் படிங்க. யார் யார் என்ன மாதிரின்னு பல பேர் பல இடத்துல ஹிண்ட்ஸ் கொடுப்பான், அதை புரிஞ்சுக்கங்க. யாரையுமே முழுக்க நம்பிடாதீங்க, இன்க்ளூடிங் உங்களை. அதனால் வெரிஃபை பண்ணுங்க, எது உண்மைன்னு நிஜமாக புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.